Tamil voice வழங்கும் பலசரக்கு பலசரக்கு பலதும் பத்தும்.
வணக்கம், இது tamilvoice dot com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம்,
ஆண்களுக்கு மலட்டுத்தன்மை எதனால் உண்டாகிறது? திருமணத்திற்கு பிறகு இயல்பான தாம்பத்தியம் இருந்தும் இரண்டு ஆண்டுகளுக்கு மேல் கருத்தரிக்காவிட்டால் அதற்கு மலட்டுத்தன்மை காரணமாக இருக்கலாம். குழந்தையின்மை குறைபாட்டுக்கு ஆணும் காரணமாக இருக்கலாம், பெண்ணும் காரணமாக இருக்கலாம். சுற்றுச்சூழல், வாழ்க்கை முறை மாற்றங்கள், மன அழுத்தம் சார்ந்த பிரச்சனைகள் என பொது காரணிகளும் இருக்கலாம். மன அழுத்தம் குழந்தையின்மைக்கு காரணமாக இருக்கிறது என்பது சமீபத்திய ஆய்வு ஒன்றில் நிரூபிக்கப்பட்டுள்ளது. காச நோயானது ஆண்களுக்கும் மலட்டுத்தன்மையை உருவாக்கும். ஆண்களுக்கு மலட்டுத்தன்மை ஏற்படுவதற்கு புகைப்பழக்கம், மது, பருமன், விந்தணுக்களின் உற்பத்தி போதுமான அளவு இல்லாமல் போவது, உயிரணுக்கள் கருமுட்டையை சென்றடையும் வேகம் குறைந்திருப்பது, ஹார்மோன் குறைபாடுகள், மற்ற பாலியல் குறைபாடுகள் போன்ற பல காரணங்கள் இருக்கலாம். விதைகளில் உற்பத்தியாகின்ற அணுக்கள் விதைப்பை என்ற ஒரு இடத்தில் சேர்ந்திருக்கும். இந்த இடத்தில் இருக்கும் ஒரு வால்வு தாம்பத்தியம் கொள்கிற போது விலகி விந்தணுக்களை வெளியேற்றும். மற்ற நேரங்களில் விந்தணுக்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக மூடிக்கொள்ளும். இதனால்தான் சிறுநீர் கழிக்கும் போது விந்தணுக்கள் வெளியேறுவதில்லை. விந்தணுக்கள் பாதுகாக்கப்படும் இந்த இடத்தில் அடைப்பு ஏற்பட்டாலும் குழந்தையின்மை பிரச்சனை உண்டாகும். இந்த அடைப்பு வெரிகோசிஸ் போன்ற அறுவை சிகிச்சைகள் செய்து கொண்டதின் பக்க விளைவாகவும் நோய் தொற்றுகளின் காரணமாகவும் உண்டாகலாம். இக்குறைபாடுகளில் பெரும்பாலானவை விதைப்பையை நாம் கவனமாக பார்த்து கொள்ளாததாலேயே ஏற்படுகிறது. விதைப்பைக்கு இரத்த ஓட்டமும் நாம் சுவாசிக்கின்ற உயிர்காற்றும் போதுமான அளவில் கிடைக்க வேண்டும். அப்போதுதான் அதன் செயல்பாடு ஆரோக்கியமாக இருக்கும். ஆனால் கொழுப்பு உணவுகள், இறுக்கமான உடைகள், நீண்ட நேரம் பணிபுரிவது, போதுமான தண்ணீர் அருந்தாதது, உடல் சூடு போன்ற காரணங்களினால் விதைப்பைகளின் ஆரோக்கியம் பாதிக்கப்பட்டு விந்தணுக்களின் தரம் குறைந்து விடுகிறது.
ஹார்மோன் குறைபாடுகளால் விதையில் போதுமான வளர்ச்சி இல்லாததும் காரணமாக இருக்கிறது. இன்று எல்லாவற்றிற்கும் கருவிகள் வந்துவிட்டதால் உடல் உழைப்பு குறைந்துவிட்டது. வாகன வசதிகளும் வந்துவிட்டதால் நடக்கிற பழக்கமும் இல்லாமல் போய்விட்டது. வேலையும் கூட செடன்டரி லைஃப் ஸ்டைல் என்ற உடல் உழைப்பு குறைந்த வாழ்க்கை முறையாக இருக்கிறது. ஆண் மலட்டுத்தன்மைக்கு சிகிச்சையாக முறையான உணவு முறையை பின்பற்றுங்கள். சுகாதாரமாக இருங்கள். தொற்றுகள் ஏற்படாமல் பார்த்து கொள்ளுங்கள் என்று அடிப்படை மாற்றங்களை தான் முதலில் சொல்வோம். இரண்டாவது கட்டமாக உடல் பரிசோதனை செய்தால் என்ன பிரச்சனை என்பதை அறிந்து கொள்ளலாம். பெரும்பாலான மலட்டுத்தன்மையை இந்த இரு கட்டங்களிலேயே சரி செய்து விடலாம். மருத்துவம் பல்வேறு வழிகளிலும் வளர்ந்திருக்கும் இந்த காலத்தில் குழந்தையின்மை என்பதை பெரிய கவலையாகவோ பிரச்சனையாகவோ நினைக்க வேண்டியதில்லை. இன்று ஆண்மை குறைவு, குழந்தையின்மைக்கு சிகிச்சை என்ற பெயரில் போலி மருத்துவர் பலர் இருப்பதால் சிகிச்சை பெற்றுக்கொள்ளப் போகும் மருத்துவமனை தரமானது தானா, சிகிச்சை அளிக்கப் போகிறவர் தகுதி பெற்ற மருத்துவரா என்பதை கவனமாக பரிசீலனை செய்து கொள்ளுங்கள்.
இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம்
ஆண்களுக்கு மலட்டுத்தன்மை எதனால் உண்டாகிறது?
மீண்டும் நாளை மற்றுமொரு பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice dot com என்ற எங்களது இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.